ஆலமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வேண்டுமென்றே ஒருவர் ஒரு தொழுகையை விட்டால் எவ்வளவு பெரிய பாதிப்பை அவர் சந்திக்கின்றார் என்பதை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய குர்ஆனுடைய விரிவுரையினுடைய செய்யீது தலைவராக இருக்கக்கூடிய அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்களுடைய மக்பரா வந்து தாயிஃபில் இருக்குது, மக்கால தாயிஃபில் இருக்குது. அங்கே நாங்கள்லாம் போயிருந்தப்போ போய் ச ஜியாரத்து பண்ணி அவங்கள சந்தித்து அருகாமையில் அமர்ந்து அந்த ஞான பெட்டகத்தை சந்திக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு வந்து கிடச்சிச்சு. உலகத்தில் யாரெல்லாம் குர்ஆனுக்கு விரிவுரை வேண்டும் என்பதாக தேடிச் செல்கிறார்களோ இவர்களை தொடாமல் விரிவுரையை நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. அவ்வளவு பெரிய மா மேதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தஹஜ்ஜத் நேரத்தில் தண்ணி இருக்கு. அவங்களோட சேர்ந்து தொழுத பாக்கியத்தை பெற்றவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தஹஜ்ஜத் ஜமாத் நடந்திருக்கு அப்படின்னா அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத தொழுகை, அவங்க தஹஜ்ஜத் தொழுகை. அந்த தொழுகையில் வந்து பின்னாடி நின்று தொழுதவங்க அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி மிகப்பெரிய அறிவாளி என்பதாக ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மன் தரக்க ஸலாத்தன் வாஹிதத்தன் முத்தஅம்மிதத்தன், எவராவது ஒருவர் யாராவது ஒருவர் ஃபர்லான தொழுகையை வேண்டுமென்றே விட்டால். இந்த ஹதீஸில் பொதுவாகவே நம்ம எல்லாம் தொழுகையை விடுறோம், அல்லாஹ் பாதுகாக்கணும், அப்படிப்பட்ட நிலைக்கே போகக்கூடாது. தொழுகையை விடுறோம், மறதியில் விடுவோம், அல்லது வேலை பளுவின் காரணமாக விடுவோம், பிரயாணத்தில் இருக்கின்ற பொழுது விடுவோம், உடல்நிலை சரியில்லாத பொழுது விடுவோம். இப்படி பல் பலவிதமான காரணங்கள் நமக்கு இருக்கு. எந்த காரணமுமே இல்லை, காரணம் ஒன்றுமே கிடையாது. நல்லா இருக்கான், உடல் நல்லா இருக்கு, பிரயாணம் போகலை, இது பண்ணலை, நல்லா இருக்கான், டீ கடையில் உட்காந்துருக்கான், தெருவில் சுற்றுறான், வீட்டில் உட்காந்துருக்கான், அங்கே இங்கேன்னு இந்த மாதிரி பல இடங்கள்ல சும்மா நிற்கக்கூடிய ஒருவர் வேண்டுமென்றே பாங்கு சத்தமும் காதில் கேட்குது, நல்லா தெரியுது பாங்கு சொல்கிறாங்க அப்படின்னு. அப்படிப்பட்டவர்கள் தொழுகையை விட்டால் பொதுவாக சரதாசன் சொல்கிறாங்க, லக்கிய அல்லாஹு தஆலா, அல்லாஹுவை அவர் சந்திப்பார் நாளை மஹ்ஷர் மைதானத்தில். வஹுவ அலைஹி கதுபான், அல்லாஹ் அவன் மீது கடுமையான கோபத்தினுடைய நிலைமையில அல்லாஹுவை அவர் சந்திப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் வந்து கபாயிர் அப்படிங்கிற நூலில் பதிவாகி இருக்கிறது. இருபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, இந்த ஹதீஸு பல தகவல்களை நமக்கு சொல்லித் தருகிறது. முதலாவது விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதன் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டால், மன சந்தோஷத்தோடு வாழணும்னு அவன் ஆசைப்பட்டா, மன நிம்மதியோடு வாழணும்னு அவன் ஆசைப்பட்டா, குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டால், அவன் செய்யக்கூடிய தொழில்துறைகள் வியாபாரங்களிலே அவனுக்கு நிரப்பமான பரக்கத்து வேண்டும் என்பதாக அவன் ஆசைப்பட்டால், முசீபத்துகள் நம்மை அண்டாமல் இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டால், இப்படி பலவிதமான ஆசைகள் மனது மனிதனுக்குள்ளே இருக்கும். இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும். நல்லா வாழணும், ஆரோக்கியமா வாழணும், செல்வ செழிப்போட வாழணும், சந்தோஷமா வாழணும், குழந்தைகளோடு வாழணும், பெற்றோர்களோட வாழணும், உறவுகளோடு வாழணும், இப்படி மகிழ்ச்சியோட வாழணுங்கிற ஆசை இருக்கு. இருந்தால் தொழுகையை மட்டும் விட்டுறாதேன்னு சொல்ல வருது இந்த ஹதீஸ். வேற ஒன்றும் இல்லைங்க, தொழுகையை மட்டும் விட்டுறாத. தொழுகையை விட்டுட்டு எனக்கு வியாபாரத்துல பரக்கத்து வேண்டி கேட்டீங்கன்னா கிடைக்காது. தொழுகையை விட்டுட்டு குடும்பத்துல மகிழ்ச்சி வேணும்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது. தொழுகையை விட்டுட்டு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா கிடைக்காது. எல்லாமே நமக்கு என்ன செய்ய கிடைக்காது. இது எப்படி அப்படின்னா, சாக்கடைக்குள்ள நெஞ்சு வரைக்கும் சாக்கடைக்குள்ள நின்றுட்டு நல்ல தண்ணியில குளிக்கிற மாதிரி. எத்தனை தடவை குளிச்சாலும் சாக்கடையை விட்டு முதல்ல வெளியில வரணும், அப்புறம் குளிச்சாதான் உடம்புல உள்ள அழுக்கெல்லாம் வெளியில போகும். இவன் சாக்கடைக்குள்ள இடுப்பு வரைக்கும் நின்றுக்கிட்டு நல்ல தண்ணி அள்ளி ஊத்தி ஊத்திக்கிட்டே இருக்கான். நான் சுத்தமாகணும், சுத்தமாகணும், சுத்தமாகணும். எப்படி சுத்தமாகுவான்? அப்ப என்ன செய்யணும்? முதல்ல நம்ம மார்க்கம் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களையும் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, பள்ளிக்கு வா, வேற ஒண்ணும் இல்லை. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு பள்ளியில இருக்கு. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உனக்கு தொழுகையில இருக்கு. அந்த தொழுகையை விடுவதற்கு எப்படி மனசு வருதுன்னு கேட்குது. எப்படி மனசு வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நேரத்தில், கடைசி நேரத்தில் சொன்ன வார்த்தை ஹதீஸ்ல பதிவாகி இருக்கா இல்லையா? அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலான்றாங்க. தொழுகை, அந்த தொழுகையை நிலைநாட்டுங்க, தொழுகையை விட்டுறாதீங்க அப்படின்ட்டு. நடக்க முடியல. ரெண்டு சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரவணைத்து ரெண்டு சஹாபாக்களுடைய தோல்லையும் கையை போட்டுட்டு காலை இழுத்த வண்ணம் அழைச்சிட்டு வர்றாங்க. யார? நபீர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழுத்த வண்ணம். ஹதீஸ்ல வருது, அவங்க நபீர் நாயகத்தினுடைய அந்த பெருவிரலினுடைய கோட்டை நாங்கள் பார்த்தோம் என்பதாக வருது. தொழுகைக்காண்டி வந்து அப்படியே மஸ்ஜித் நபவியில அந்த திரையை நோக்கிட்டு பார்க்குறாங்க. சஹாபாக்கள் தொழுகைக்காகவே நின்று தொழுதுகிட்டு இருக்காங்க.
சஹாபாக்கள் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து அழகான ஒரு சிரிப்பு ஒன்று சிரித்தார்கள். ஒரு விஷயத்த நல்லா கல்யாணம், ஒரு சமையல் மாஸ்டர் வந்து நல்லா சமைச்சிட்டாரு ஒரு கல்யாணத்துல, டேஸ்டாக சமைச்சிட்டாரு. சமைச்சாரா இல்லையா அப்படிங்கிறத அவருக்கு தெரியலன்னு வச்சுக்கிறோங்களேன். மக்கள்லாம் வந்துட்டாங்க, திருமணம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பின்னாடி சாப்பிடக்கூடிய அந்த சூழ்நிலையை வந்து என்ன செய்வார், சமையல் செஞ்சவர் நமக்கு தெரியாமலே பார்ப்பார். நம்ம இதை கவனிச்சிருக்கோமா? நம் எல்லா மகால்லையும் பார்ப்பார், மக்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்ப்பார். நல்லா சாப்பிட்றாங்களா, இல்லை பாதி பகுதியோடய வச்சிடுறாங்களா, அது சம்பந்தமாக என்னென்ன கருத்துக்கள் வந்து என்ன செய்து பேசப்படுது அப்படின்னு பார்ப்பாங்க. மனைவி வீட்டில் சமைச்சிட்டு அவ சாப்பிடாம கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் வச்சு கொடுத்துட்டு அப்படியே நின்று வெயிட் பண்ணுவா. என்னைக்காவது மனைவியை நம்ம புகழ்ந்துருக்கோமா? நல்லாவே இல்லைன்னாலும் புகழணும். அதான் ஒரு பாப்பா, கணவர் எப்படி சாப்பிட்றாரு, நல்லா சாப்பிட்றாரா, மிச்சம் வைக்கிறாரா, ருசியா இருக்கா இல்லையா அப்படின்னு. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம செஞ்ச வேலை, நம்ம செஞ்சு முடிச்ச வேலை அது வெற்றியை கொடுத்துருக்கா கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கா இல்லையா? அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்து அவர்கள் இந்த சமுதாய பணியில பல விஷயங்களை செய்து முடித்ததற்கு பிறகு உயிர் பிரியக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் கொஞ்சம் சற்று முன்னதாக வந்து என்ன செய்றாங்க, சஹாபாக்களை நம்ம எப்படி வார்த்தெடுத்திருக்கின்றோம் என்பதாக நீக்கி பார்க்கிறாங்க. சஹாபாக்கள் மிகச் சரியாக அழகாக நிற்கின்றார்கள், சந்தோஷப்பட்டு சிரித்தார்கள். என்ன காரணம்? இனி என் உயிர் போனாலும் பரவாயில்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனி என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நான் உருவாக்கி விட்டேன், இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நான் உருவாக்கி விட்டேன், யாரும் வழிது வர மாட்டார்கள் என்ற அழுத்தமான நம்பிக்கை எங்கிருந்து வந்ததென்றால் தொழுகையிலே சஃபில் இருந்த அந்த காட்சியை பார்த்தவுடன் வந்தது என்பதாக ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். தொழுகை எல்லா விதமான விஷயங்களையும் உள்ளடக்கியது தொழுகை என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய மைய கருத்தாக இருக்குது. கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட அந்த தொழுகையை வந்து வேணும்னே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் எப்பொழுதுமே அவன் மேல கோபமா இருக்காங்க. எப்பவுமே ஒருத்தன் கோபமா இருந்தா அவன்கிட்ட இருந்து ஒரு நல்லதை பெற முடியுமா? இதான் நான் கேட்கிறேன். ஒருத்தன் எப்பவுமே நம்ம மேல கோபமாவே இருக்கான். சரி, காலையில கோபப்பட்டு கோவப்பட்டான், சாயங்காலம் நல்லா இருப்பான், அல்லது நாளைக்கு போய் பார்த்துக்கலாம் கொண்டுக்கலாம் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரம் கோபமா இருந்தான்டா அவன்கிட்ட எப்படிங்க நீங்க வந்து பறக்கத்தை கேட்பீங்க? அவன்கிட்ட எப்படி வந்து நீங்க ஆரோக்கியத்தை கேட்பீங்க? அவன்கிட்ட எப்படி மல பல விஷயங்களை நீங்க வந்து கேட்க முடியும்? அல்லாஹ் உதாசீனப்படுத்தி விடுவான். அல்லாஹ் பாதுகாத்தால் புரிய வேண்டும். அப்ப எப்பொழுதுமே கோபமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் யார் என்று இந்த ஹதீஸ் சொல்லுது. அவன் வேணும்டே தொழுகையை விட்டவன் அப்படின்னு வருது. வேணும்டே தொழுகையை விட்டவன் நல்லா தெரியுது. ஷைத்தான் அந்த நேரத்தில் வந்து அவன் என்ன செய்வான், அவனுக்கு எடுப்பான் என்பதாக ஹதீஸ் வழியாக நம்ம பார்க்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, தொழுகையை நான் அடிக்கடி நான் சொல்றது அதுதான். தொழுகையை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் தொழுதுட்டீங்க அப்படின்னா மற்ற விஷயங்கள்ல அல்லாஹ் ஜல்லஷானத்துல ஏதாவது ஓட்டைகள் இருந்துச்சுன்னா மன்னித்து விட்டு விடுவான். ஆரம்ப அடிப்படை தொழுகையில வந்து நம்ம வந்து குறைபாடுகள் வச்சிருந்தோம் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன செய்ய முடியாது, அடுத்த கட்ட நகர்வுக்கு போறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதைத்தான் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா என்று ஒரு ஆயத்து வருகிறது. குறிப்பிட்ட அந்த நேரத்தில் தொழுகை உங்களுக்கு கடமையாகப்பட்டிருக்கு, அதை நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படிங்கிற ஒரு ஆயத்து. அதே போல இன்னொரு ஆயத்து அல்லாஹ் சொல்றான், தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அருவருப்பான மானக்கேடான ஒரு விஷயங்கள்ல இருந்து தொழுகை வந்து ஒரு மனிதனை வந்து பரிசுத்தப்படுத்துகிறது என்பதாக திருமறையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்றான் என்றால், நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தன் தொடர்ந்து பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு வைங்களேன், அந்த பாவத்தை எவ்வளவோ தடவை சொல்லப்படுது, இதே திருடாத, இதே ஒன்றும் பண்ணாத, இது பண்ணாத, கேட்க மாட்றான். சரி நான் செய்ய மாட்டேன், மறுபடியும் போய் திருடுறான். பெரியவங்களை வச்சு பேசியாச்சு, மறுபடியும் திருடுறான். அவனை போலீஸில் கொண்டு போய் ஒப்படைச்சாச்சு, போயிட்டு வந்து தண்டனை அனுபவிச்சு மறுபடியும் திருடுறான். அல்லது மறுபடியும் வந்து அவனை கோர்ட்டு அது இது கண்டது கடிதல் எல்லா தண்டனைகளும் கொடுத்தாச்சு, கொடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் திருடுறான். அவனை என்னதான் பண்றது, அவனை எப்படி திருத்துறது? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவனை எப்படி திருத்துறது என்றால், அப்பதான் நம்ம மார்க்கம் சொல்லுது, யாராலும் திருத்த முடியாத ஒருத்தனா நீ உள்ள ஓடியா, தொழுகைக்குள்ள ஓடியா, எங்க வந்துரு, தொழுகை ஓடியாந்துரு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை அவனை திருத்தும், திருடனை நல்லவனா மாத்தும், மது குடிப்பவனை நல்லவனாக மாத்தும், விபச்சாரம் செய்பவனை நல்லவனாக மாத்தும், வட்டி வாங்குபவனை நல்லவனாக மாத்தும், அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய அற்புத ஆற்றல் படைத்தது இந்த தொழுகை என்பதாக திருமறை வேதத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லித் தருகின்றான். அதனால்தான் எக்காரணத்தை கொண்டும் தொழுகைக்கு மட்டும் சலுகையே நம்ம மார்க்கம் கொடுக்கவே இல்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஐவேளை தொழுகையை முறையாக சரியாக கடைசி வரைக்கும் உடலிலே உயிர் இருக்கின்ற வரைக்கும் நின்று தொழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம்மளுடைய சமூகத்திற்கும் குடும்பத்தினர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தந்தருள் புரிவானாக. வேண்டுமென்றே தொழுகையை விடுவது, பொடுபோக்காக தொழுகையை விடுவது, அசால்ட்டாக இருப்பது, இது போன்ற துர்க்குணங்களை விட்டும் கெட்ட செயல்பாடுகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் சமூகத்தையும் பாதுகாத்தல் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.